வணக்கம் நண்பர்களே, எல்லாம் நிறைவாகட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜாதகம் ஈரோட்டில இருந்து கேட்டிருக்காங்க. ஒரு நேய நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, தன் மகனுக்கு எப்ப திருமணம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பை பார்க்க போறோம். அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு கட்டங்கள் மேலே வரும், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜாதகர் எப்போ பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்காங்க. பிறந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினெட்டு ஏஎம் காலையில் பிறந்திருக்காங்க. லக்னமாக வந்துக்கிறது தனுசு லக்னம், ராசியாக வந்துக்கிறது கன்னி ராசி, நட்சத்திரமாக வந்துக்கிறது உத்தர நட்சத்திரம். பிறக்கக்குள்ள சூரியன் திசை மூணு வருஷம் பத்து மாதம் பதிமூணு நாள். அதுக்கப்புறம் சந்திரன் திசை நடந்திருக்கு, அதுக்கப்புறம் செவ்வாய் திசை நடந்திருக்கு. இப்போ வந்து ராகு திசை நடப்புல இருக்கு. ராகு திசை ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் இருக்கு. ராகு திசையில சனி புத்தி நடக்குது. இந்த ராகு திசையில தரி சனி புத்தியில திருமணம் நடக்குமா அப்படின்னா ராகு திசை சனி புத்தியில திருமணம் நடக்காது. இன்னொரு விஷயம் என்னன்னா லக்னாதிபதி குரு நீச்சமாயிருக்கிறாரு. லக்னத்துல சுக்கு சுக்கிரன் செவ்வாய் இருவருமே இருக்காங்க. ஆஹ் இருவருமே இருந்தாலுமே குரு நீச்சமானா அந்த பலனை லேட்டாக தான் செய்வார். குரு பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறாரு. இந்த ஜாதகருக்கு வந்து எப்ப திருமணம் ஆகுன்னு கேட்டீங்க அப்படின்னா ராகு திசை சுக்கிரன் புத்தி இல்ல திருமணம் ஆகும். ராகு திசை சுக்கிரன் புத்தியில திருமணம் ஆகும். முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுக்கு மேலதான். முன்னாடி திருமணம் நடந்தால் அந்த திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள்லாம் வரும். ஆனா ராகு ஒன்பதாம் இடத்துல இருந்து பாக்கியாதிபதி வீட்டுல இருந்து தசை நடத்துறாரு. அதனாலதான் தசையின் பிற்பாதியில வந்து சுக்கிரன் புத்தி சூரியன் புத்தியில அந்த திருமண அமைப்புகளை கொடுத்து வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்து வர ராகு திசைக்கு அப்புறம் வர பரிவர்த்தனையான குரு திசை இந்த ஜாதகருக்கு நம்ம நல்லாவே இருக்கும். ஏன்னா பரிவர்த்தனையோட நாலாம் இடத்தோட தொடர்பு கொண்டதுனால இந்த குரு திசை இந்த ஜாதகருக்கு நல்லா இருக்கும். இவருக்கு வயசு வந்து இப்ப பாத்தீங்கன்னா இருபத்தாறு வருஷம் ஒன்ப ஒன்பது மாசம் இருபத்தஞ்சு நாள் ஆகுது. இப்போதைக்கு இந்த ஜாதகத்துக்கு திருமண அமைப்புகள் இல்லை. முப்பது முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலதான் திருமண அமைப்பு. வணக்கம் நண்பர்களே.